திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையான்ற கருத்துக்கு நாங்க வரல. உங்க வழிபாடு முறை உங்களுக்கு, எங்க வழிபாடு முறை எங்களுக்கு. நாங்க இது காலங்காலமா செய்த வழிபாடை வந்து தவிர்க்காதீங்க. ஓட்டு வாங்கும்போது இஸ்லாமியருக்கு ஆதரவுன்னு சொல்லி ஓட்டு வாங்கினீங்க.
ம்.
இன்னைக்கு எந்த இதுக்கு நீங்க ஆதரவா இருக்கீங்க? எந்த விஷயம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க இன்ன வரைக்கும் இஸ்லாமியர்கள்? இங்க நம்ம இதை ஆதரவா பேசிட்டோம்னா இவங்க ரைடை விட்டுருவாங்க, நான் நமக்கு இது காட்டிலும் இது பெஸ்ட்டுன்ற மாதிரி இது அதிகாரம் வந்து இந்த ஆளு அரசு பயப்படுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல, சமீபத்துல ஒரு நபர் பேட்டி கொடுக்கிறாரு, சிக்கந்தர் மலையை கந்தர் மலையாக மாற்ற துடிக்கிறார்கள்.
கிடையாது. ம். எங்களை பொறுத்தவரை கந்தர் வேற எல்லாம் வேற கிடையாது, எல்லாமே எங்களை பாவா தான்.
ம். ம்.
திமுக அரசு ஆளும் அரசு. ஏன்னா அறநிலைத்துறை வந்து நீ சொல்லுது நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அறநிலைத்துறை ஏன் சொல்லுது? இங்க ஏடிஎம்கே ஆட்சியில இந்த பத்து வருஷம் இப்படி ஒரு விஷயமே நடக்கலைங்க.
ஆ.
இந்த ஆடு போய் உள்ளக்க மேல போய் வெட்டுறதோ, ஏன்னா கந்திரி கொடுக்குறதோ, சரிங்களா, இதெல்லாம் எந்த ஒரு விஷயமே நைட் தங்குறதோ, இது ரெண்டு தான் கோரிக்கையை தவிர வேற எந்த கோரிக்கையும் கிடையாது.
ஆ. ம்.
இந்த கோரிக்கைக்கு செவி சாய்த்து இந்த விஷயத்தை எங்களுக்கு வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்க. எல்லா பொதுமக்களும் வந்து பீஸ்ஃபுல்லா போவாங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மாயாவி வந்து இங்க உள்ள வந்திருக்காரு. ஐயா இந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்கள் நடக்குது, இது யார் வரா யார் போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பாண்டிய மன்றம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம். ம். ம்.
ரெக்கார்டிங்காக நாங்க இன்னும் காட்டுறோம்.
ம்.
சரியா?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு எஸ் ஆர் ஜி சுல்தான்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப பெரிய சர்ச்சையா வெடிச்சிட்டு இருக்கு. கடந்த முறை கூட நீங்க பேசுனீங்க, திருப்பரங்குன்றம் இது திருப்பரங்குன்றம் மலை முருகன் திருப்பரங்குன்றம் மலையா அல்லது சிக்கந்தர் மலையா? நீங்க சிக்கந்தர் மலைன்றீங்க. அது ஆனா அதற்கான ஆதாரங்களை இன்னும் நீங்க சமர்ப்பிக்கல. ஆனா இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா கொண்டு வந்து காமிக்க மாட்டேன்றீங்க.
இல்ல நான் இன்னொரு விஷயமே சொல்லிக்கிறேனே, நான் வந்து சர்ச்சையை வந்து திரு இது வந்து திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையான்ற கருத்துக்கு நாங்கள் வரல.
ம். ஓகே.
சரியா?
ம்.
என்னுடைய தர்காக்கள் வந்து எப்படின்னா, இந்த தர்கான்னு இல்லை, எங்க அனைத்து தர்காக்களும் வந்து எல்லாத்துக்கும் சமமானது, பொதுவானது, எல்லாருமே போய் வழிபடக்கூடிய இடம் தான் அந்த ஒரு தர்காக்கள்.
ம்.
இஸ்லாமிய தர்கா.
ம்.
எங்களுக்கு இஸ்லாமிய மட்டும் சொந்தமானது கிடையாது.
இல்ல சார், இல்ல சமீபத்துல ஒரு நபர் பேட்டி கொடுக்கிறாரு, சிக்கந்தர் மலையை கந்தர் மலையாக மாற்ற துடிக்கிறார்கள் அப்படின்ற ஒருத்தர், இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு.
ம் ம் அதாவதுங்க கீழ் எங்களை பொறுத்தவரை கந்தர் வேற எல்லாம் வேற கிடையாது, எல்லாமே எங்களுக்கு பாவா தான்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
நாங்கள் பார்க்கறது எல்லாத்தையும் தெய்வ தெய்வங்க, நீங்கள் தெய்வமா பார்க்காதீங்க, நாங்கள் பாவாவை பார்க்குறோம்.
ம்.
எல்லாமே ஒளியாக்கள் தான்.
இல்ல, இது ஒரு பதற்றமான ஒரு சூழலை உருவாக்கல சார்.
இது வந்து இந்த பதட்டத்தை உருவாக்குனாக்கா, இது வந்து பதட்டத்தை உருவாக்குனா பிறருக்கு லாபம், இப்ப ஆளும் அரசுக்கு லாபம், என்ன ஏன்னா இனி வரப்போற வரப்போகக்கூடிய அரசுக்கு லாபம், இதை வச்சு செய் அரசியல் செய்யவதற்கு லாபம்.
ம். யாருக்கு லாபம்? ம். இல்ல சார், இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் திருப்பரங்குன்றம், சரிங்க சார், இப்ப திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மக்கள்கள் மக்களோட சில இந்து அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள்னு சொல்லல, இந்து அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, எந் இது நாள் வரையும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. சில அமைப்புகள், இஸ்லாமிய சேர்ந்த சில அமைப்புகள் இருக்கு இல்லையா, இவங்க தான் உள்ள வந்து தேவையில்லாம அந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணி கலவரத்தை உருவாக்குறாங்க அதாவது ஆடு மாடு வெட்டணும் மேல போய் இதெல்லாம் தே- தேவையில்லாத பிரச்சனைகளை இவங்க தான் திட்டமிட்டு உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் இல்லைங்க, இது காலங்காலமா செஞ்ச விஷயத்த நீங்க செய்யாதன்னு சொல்றப்பதானங்க ஒருத்தர் கோவம் வருது அந்த இடத்துல.
ம் ம் ம்
ஏன் அந்த தூண்டுதலுக்கு நீங்க தானங்க அந்த சொல்ற தூண்டுதலுக்கு ஆளாக்கி விடுறீங்க.
ம் ம் இல்ல காலங்காலம் இல்ல சார்.
அது ஏன் நீங்க அரசாங்கம் இல்ல இல்ல இத இதையும் பாருங்களேன், இது யாரு எந்த இந்து மக்களும் சொல்ல, யாரும் சொல்ல, எந்த எந்த ஒரு அமைப்புகளும் சொல்ல.
ம் ம்
கடைசியா அர்ஜுன் சம்பத் பொருத்தி விட்டு போனாரு. அந்த பொருத்தி விட்ட விஷயத்த வந்து அந்த இது இது திமுக அரசு, ஆளும் அரசு, ஏன்னா அறநிலைத்துறை வந்து நீ சொல்லுது நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அறநிலைத்துறை ஏன் சொல்லுது? இது இதுல இத்தனை இப்ப இந்த தர்கால வந்து நிர்வாகியே சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில இந்த பத்து வருஷம் இப்படி ஒரு விஷயமே நடக்கலைங்க.
சார் அரண் சார் கோயில் அரண் ஆ என்ன நடக்கலைன்றீங்க?
ஏன்னா இந்த இந்த ஆடு போய் உள்ளக்க மேல போய் வெட்டுறதோ, ஏன்னா கந்திரி கொடுக்குறதோ, சரிங்களா, இதெல்லாம் எந்த ஒரு விஷயமே தங்குறதோ, ரெண்டு கோரிக்கை தான் மொத்தம், மற்ற கோரிக்கைலாம் கிடையாது.
ஆ ம் ம்
மலையை பேரை ஏங்க நீங்க மலையை பேரை மாத்தினாலும் மாத்தினாலும் அதாங்க, சரிங்களா.
என்ன மலை?
எங்க சிக்கன் போகி நீங்க சொல்ற அந்த போ ஒரு நண்பர் ஒண்ணு போட்டிருந்தாரு, நாங்க வந்து போகிய தர்ம தேடி மேல போ போக போறோம்னு சொல்லி போட்டிருந்தாரு.
ம் இல்ல பேரு.
அதே போகி தர்மரே வந்து ஒரு புத்தகத்துல வந்து எழுதியிருக்காங்க, என்ன இந்த மலையை வந்து நான் சிக்கந்தர் மலைக்கு வந்து செல்கிறேன்னு சொல்லி ஒரு பதிவே எடுத்து வச்சிருக்காரு.
ம் சார் ம்
ஏன்னா சிக்கந்தர் மலைன்னு தான் போட்டு வச்சிருக்காரு, அவரே போட்டிருக்காரு.
சார் உங்களுக்கு
அதை தரவு நேத்தாங்க நாங்க சேகரிச்சோம்.
இல்ல சார், முதல்ல அந்த மேல இருக்க தர்கா இருக்குல்ல சிக்கந்தர், அவரோட உண்மையான பேர் என்ன சார்?
ஆமா, அவர் பேர் சிக்கந்தர், அவர் பேர் வந்து ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் அவுலியா.
ஆ ம் அவரோட ஃபுல் நேம் சொல்லுங்க.
சுல்தான் சிக்கந்தர் அவுலியா கலப்பு.
சிக்கந்தர் சவுதி அரேபியால இருந்து வந்தவர், அரேபியால இருந்து வந்தவர்.
ம்
இப்ப நீங்க அந்த மலை இருக்கு இல்லையா, லண்டன்ல கேஸ் போட்டாங்க.
ம்
யாருன்னா இஸ்லாமிய தரப்புல தான் கேஸ் போடுறாங்க.
ஆமா,
லண்டன்ல கேஸ் ஓடுச்சு. அது தீர்ப்பு என்ன சார் சொல்லுச்சு?
தீர்ப்பு வந்து இது இந்த சிக்கந்தர் மலை தான் தீர்ப்பு வந்திருக்கு.
அப்படி அப்படி வரல.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா நெட்டுல தேடி பார்த்தா தெரியும், இந்த மலை திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலைன்னு லண்டன்ல தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ம் கிடையாது.
ம் கொண்டு வாங்க சார்.
நாளைக்கு தீர்ப்பு நான் கொண்டு வரேன், நான் தீர்ப்பு கொண்டு வரேன்.
ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்துல
ம் நீங்க நீங்க ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து சொல்லுங்க. நீங்க வந்து நீங்க போட்டதில் அப்பெல்லாம் வந்து திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையா பஞ்சாயத்துலாம் போல, சரிங்களா?
ஆஹ் இல்ல இல்ல ஆஹ் ஓகே ஓகே
அப்போ போன வந்து அது வேற, சரிங்களா?
ஆஹ்
அதுக்கப்புறம் தான் இந்த மலை வந்து
இன்னொன்னு கார்த்திகை தீப யாத்திரை பிரச்சனை கொடுத்து உயர் நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜ் ஒரு பிரச்சனை, இது ஒரு வழக்கு போச்சு.
ம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு பிரச்சனை, சரிங்களா?
ஆஹ்
அறுபத்தி நாலுல ஒரு பிரச்சனை, ஏன்னா நாற்பத்தி எட்டுல அதே மாதிரி நாற்பத்தி எட்டுல ஒரு பிரச்சனை.
ம்
இந்த மாதிரி வரிசையா வந்து பிரச்சனைகள் வந்து எத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கு, எத்தனை ஸ்டே ஆர்டர் போட்டிருக்கு, எத்தனை டிஸ்மிஸ் ஆயிருக்கு, ஏன்னா எத்தனை வந்து கோர்ட் ஆர்டர் ஆயிருக்கு, இது எல்லாமே ஃபுல் தரவை ஒரு புத்தகம் புக்கே வந்து நாங்கள் காமிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
யாரு அறநிலைத்துறைக்கு நாங்கள் காமிச்சு சப்மிட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் அவங்களுமே காமி இல்ல அவங்களுமே காமிக்கிறாங்கல்ல.
அந்த மாதிரி காமிக்கல.
ம் ம்.
அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. நீ கொண்டு வாங்கினாக்கா அவங்க சொல்ற விஷயத்த அவங்க பவரை யூஸ் பண்றாங்க.
ம்.
அதாவது இன்னைக்கு அதிகாரம் வந்து மேல ஆளுமையா நிக்குதுன்ற ஒரு ஆளுமை தன்மையும், இவங்களுக்கு இடி ரைடு விட்டுருவோம்டான்ற மாதிரி இவங்களுக்கு இந்த பயத்துலையும், என்ன எங்க நம்ம இதை ஆதரவா பேசிட்டோம்னா இவங்க ரைடு விட்டுருவாங்க, என்ன நமக்கு இது காட்டிலும் இது பெஸ்ட்டுன்ற மாதிரி இந்த அதிகாரம் வந்து இந்த ஆளு அரசு பயப்படுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இஸ்லாமியருக்கு நாங்கள் ஆதரவு ஓட்டு வாங்கும் போது இஸ்லாமியருக்கு ஆதரவுன்னு சொல்லி ஓட்டு வாங்கினீங்க.
ம்.
இன்னைக்கு எந்த இதுக்கு நீங்க ஆதரவா இருக்கீங்க, எந்த விஷயம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க இன்ன வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு?
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு வேலை வாய்ப்பு போய் கேட்டாலும் எவ்வளவு கமிஷன் கொடுப்பேன்னு கேட்குறீங்க.
சார், அந்த தர்காவுக்கு எத்தனை வருஷம் ஆகுது சார் அந்த தர்கா கட்டி?
சார், கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல ஆகுது.
அந்த கட்டடம் அந்த எண்ணூறு ஆண்டு பழமையான கட்டடம்ன்றீங்க.
பழமையான கட்டடம் அது.
அதாவது முதல் சிறுசா இருந்து.
அதாவது சார், அது எப்படின்னா பேசிக் இப்போ உள்ளக்க வந்து ஒரு ஒரு அதாவது சமாதி, அவங்க வந்து சமாதி சகிதாயி எண்ணூறு வருஷத்துக்கு மேல ஆகுது.
ம். ம்.
அப்பவே வந்து இந்த ரெக்கார்டுகள் இல்ல, நாங்க பொதுவாகவே வந்து இவங்க வந்து எப்படின்னா இஸ்லாத்தை பரப்ப, அன்னைக்கு போன மீட்டிங்ல சொல்லியிருந்தேன், இஸ்லாத்தை பரப்ப வந்தவங்க அவங்க வந்து நீங்க எப்படி சித்தர் சொல்றீங்களா, நீங்க சித்தராக தான் எங்க இப்ப வந்து
அவர் ஏன் சார் மேல போய் இறந்து போயிடுறாரு? ம். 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 சார் இஸ்ரா இப்ப சவுதி அரேபியால இருந்து இப்ப மாலிக் கபூரா இருக்கட்டும், மாலி இல்ல மா- இல்ல சார், இன்னைக்கு திப்பு சுல் இது திப்பு சுல்தான் விட்டுருங்க, அலாவுதீன் கில்ஜின்னு, மாலிக் கபூர் இவங்க எல்லாம் படையெடுத்து வந்தவங்க வந்து மதத்தை பரப்ப வர்றது இல்லை சார், மதம் மாற்றம் வந்தவங்க தானே.
சார் சவுதி அரேபியால இருந்து நீங்க வந்தவங்க சார், நீங்க வந்து மதம் மாற்ற வந்தோம், அவங்க பிம்பம் வேற, சரிங்களா?
ம். ம். ஓகே, இப்ப மா இப்ப மேல மலை மேல இருக்கார் இல்லையா சிக்கந்தர், அவருக்கும் பாண்டிய மன்னர்களுக்கும் எதனால சார் சண்டை வருது?
சண்டை வரல சார், நீங்க இன்னும் சண்டையிலே பேசுறீங்க.
ம். ம்.
சண்டைலாம் கிடையாது. அவங்களோட உண்மையான கதை என்னன்றத நீங்க கரெக்டான சித்தர்கள்ட்டையும் இல்ல கரெக்டான சித்தர்கள்ட்டையும் கரெக்டான ஆன்மீகவாதிட்டையும் ப பழமையான மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கேட்டா சொல்லுவாங்க.
சொல்லு. இல்ல நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க சார். ம். இல்ல சார், இப்ப உங்களுக்கு தெரியும்ல.
அவங்க வந்து அவங்க வந்து யார் கூடயும் வரல. யார் கூட வந்தாங்க தெரியுமா?
ம்.
முத மீனா, நம்ம இப்ப நீங்க சுந்தரேஸ்வரர்னு சொல்றீங்களா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஐயா பாபா வந்து நாங்க வந்து அவர் சுக்கூர் பாபான்னு சொல்றோம் அவரை, சரியா?
சொல்லுங்க சார், யாரோட? மீனாட்சி சுந்தரேஸ்வரர். ஓகே. ம். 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 ம்.
அந்த சுக்கூர் பாபா கூட வந்து சேர்ந்து வந்தவங்க தான் அவங்க.
ம்.
இவங்க ஏன் வராங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து ஆன்மீக ரீதியா நீங்க பார்க்கும்போது வரலாறு பெரிய வரலாறு இருக்கு. இன்னைக்கு பாண்டிமுனி கோயில் இருக்குல்ல, இன்னைக்கு பாண்டிமுனி கோயில் எப்படி வந்துச்சு?
ஆமா.
இந்த பாண்டி கோயில்னாலதான் மீனாட்சி இன்னைக்கு இந்த பாண்டிய மன்னர் வந்து இவர் பெரிய மாயாவி.
ம். ம்.
அவர் அது பாண்டிய ஐயா வந்து பெரிய மாயாவி.
ம். ம்.
அவன் மாயாவி, அதுக்கு வந்து பாண்டி முனி அவர் பேரு.
சார் இது வந்து சார் சார் விஜயநகர் பேரரசு ஆட்சி காலத்துலதான் இது வந்து பாத்தீங்கன்னா இதா மாறுது, மீனாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கோயிலா மாறுது.
பாண்டி முனீஸ்வரர் கிடையாது, பாண்டி முனி அவர் பேரு. ம் அதை வந்து அவர் பொண்ண மீனாட்சியை வந்து மீனாட்சி இங்க இல்ல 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 இங்க வந்து எப்படின்னா ஒரு மாயம் நடக்குது.
அதுக்கு முதல் அது சிவன் கோயில் தான். ஆ.
என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒரு மாயாவி வந்து இங்க உள்ள வந்திருக்காரு.
ம்.
என்ன ஐயா இந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்கள் நடக்குது, இது யார் வரா யார் போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பாண்டிய மன்னர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம். ம். சார், நான் இது நீங்க ரொம்ப சுத்தி வரீங்க.
ம்
இவர் சிக்கந்தர் யார் கூட வந்தாருன்னு நீங்க சொல்றீங்களா? ஒரு கவர்னரு, அவர் தலைமையில தானே சார் ஒரு படம் வருது.
இல்ல தலைவர் வந்தாலுமே இவர் வந்த வந்த தலைமை வந்து
எதுக்கு வந்தாங்க சார்? அவரு அவரோட தலைமையில ஒரு படை வந்து பாண்டிய நாட்டுக்கு எதுக்கு வந்துச்சு?
நான் அதான் சொல்றேன், இது வந்து ஒரு பெரிய கான்செப்ட், சரிங்களா?
ம்
இது நீங்க வந்து இதெல்லாம் வந்தாதான் இது ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, இவர் எப்படி இங்க இருந்தாரு, ஏன்னா அவர் யாரு, இது மிகப்பெரிய புதைக்கப்பட்ட வரலாறு, சரிங்களா?
ம் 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 ம். இல்ல சார், அதெல்லாம் சொன்னா தானே தெரியும்.
அதைத்தான் நீ அதெல்லாம் அதெல்லாம் புதைக்கப்பட்ட வரலாறு.
நீங்க பழமையான வரலாறுன்றீங்களா அதெல்லாம்?
உங்க ரெக்கார்டிங்காக நாங்க இன்னும் காட்டுறோம், சரியா?
ம் ம் ம்
எங்களை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்க பெரியவங்களா நாங்க பெரியவங்களாம் பேச வரல நாங்க, சரியா?
ம்
உங்க வழிபாடு முறை உங்களுக்கு, எங்க வழிபாடு முறை எங்களுக்கு, சரியா?
ம்.
நான் இது காலங்காலமா செய்த வழிபாடை வந்து தவிர்க்காதீங்க.
இல்ல சார், அவர்கள் இல்ல இல்ல
நைட்டு தூங்க இருங்க, நைட்டு தூங்க நைட் தூங்குறதுக்கு வந்து உங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்றீங்க.
ம்
அதாவது எப்படின்னா, இது வந்து இதை யாரும் சொல்ல, இது வந்து அறநிலைத்துறை தான் நாங்கள் சொல்றோம், காவல்துறை தான் சொல்றோம்.
ம் ம்
தூங்க அனுமதி இல்லைன்னு சொல்றீங்க. ஏன்னா ரெண்டாவது வந்து ஆடு வெட்டக்கூடாது. இது ரெண்டு தான் கோரிக்கையை தவிர வேற எந்த கோரிக்கையும் கிடையாது எங்களுக்கு, சரியா?
ம்
இது பேரை மாத்துங்க அது பேரை மாத்துங்கன்னெல்லாம் கிடையாது. ஏன்னா இதுக்குள்ள நாங்கள் வரவும் இல்லை. என்ன இந்த கோரிக்கைக்கு செவி சாய்த்து இந்த விஷயத்தை எங்களுக்கு வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்க எல்லா பொதுமக்களும் வந்து பீஸ்ஃபுல்லாக போவாங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்து மக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? அது அடிப்படையில் வந்து இது மீண்டும் வந்து இந்த தர்காவுக்கு வந்து இந்த டைமிங்காக இருக்கட்டும், ஆடு வந்து நேர்ச்சியை பண்ணுறதா இருக்கட்டும், அது அவங்க விருப்பம். யாரோட தனிப்பட்ட விருப்பத்திலையும் யாரும் வந்து ம மறைக்கக்கூடாது. இப்போ எந்த வழிபாடு முறையிலையும் நிற்கக்கூடாது.
ம்.
இதைத்தான் எங்கள் கோரிக்கையை இன்னும் வைக்கிறோம். அப்போ ஒன்றும் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வரலாறு நீங்கள் நிறையா வாட்டி பார்த்தோம்னா இதோட ரெக்கார்டிகள் கூட நீங்களே எடுத்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.